நண்பா, இன்னைக்கு அஞ்சு உளி அனுப்புகிறோம் பார்சல். இது யாருக்கு போகுதுன்னா ஐயப்பனுக்கு போகுது. இது வந்து முக்கால் அரை இஞ்சி மட்டை உளி. இது கொஞ்சம் அரை இஞ்சிக்கு மேலே இருக்கும் ஒரு நூல். இது வந்து கீத்து, மூணு கீத்து கேட்டிருக்காங்க. மூணு கீத்துமே ஒரே சைஸில் இருக்கும். கீத்துளியோட சைஸ் வந்து சிக்ஸ் எம்எம் கீத்துளி. இந்த நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள், சிக்ஸ் எம்எம். இது வந்து ஒன்னேகால் குழவு, பெரிய குழவு இருக்கிறதுலே தான். இந்த பார்சல் வந்து ஐயப்பனுக்கு போகுது, சென்னை அவங்க. அடுத்து வந்து இது இந்த ஒரு ரெண்டு உளி வந்து எங்கே போகுதுன்னா, இவங்க வந்து வேலை பழகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து டிரைவராக இருக்காங்களாம். ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வேலை கற்றுக்கலான்னு பார்க்குறாங்க. இந்த ரெண்டு உளி வாங்கியிருக்காங்க. நம்மகிட்ட உளி வந்து இப்போ நூறுரூவா. யாரும் வந்து எக்ஸ்ட்ரா இரநூறுவா கொடுக்க தேவையில்லை. நான் மொத்தமாக வாங்கி வச்சு உளி விற்றுக்கிட்டு இருக்கேன். இது வந்து காலிஞ்சி உளி, கீத்துளி. இது வந்து பதினாறு எம்எம் குள உளி, சுள்ளு குளவு. இது வந்து அவங்க வேலை பழகுறக்காண்டி ரெண்டு உளி போதும் அப்படின்னாங்க. ஏதாச்சும் பழைய உளி இருந்துச்சுன்னா தாங்கன்னாங்க. அதில் வந்து ஒரு ஆரஞ்சு உளி, ஒரு கம்பி உளி வந்து என்கிட்ட பழசு ஒன்று கிடந்துச்சு, அதை எடுத்து கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு ஃப்ரீயாக. அது இது மட்டும் தான் காசு. இது ரெண்டு பேருக்கு போகுது. இந்த இந்த உளி வந்து பிரதீப் அந்த கஸ்டமருக்கு போகுது. அவங்க ஊர் வந்து கன்னியாகுமரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.